சொன்னா சொன்னபடி செய்யணும் அப்படிங்கிற கொள்கையோட 49 வயசுலேயே சினிமாவை தூக்கி எறிய முடிவெடுத்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இது வரைக்குமே இளைய தளபதி, தளபதி இந்த மாதிரியா இருந்தவர் இனிமே தலைவராக ப்ரொமோட் ஆகியிருக்கிறாரு. அவர் விரும்புகிற அரசியல் நாற்காலி கிடைக்க அவர் தான் சரியாக பாடுபடணும். நடிகர் விஜய் அரசியல் அறிவிப்பை வெளியிட்டு கட்சியோட பெயர் தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரியா அறிவித்துள்ள நிலையில உதயநிதி ஸ்டாலின் உட்பட பல பிரபலங்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. சினிமா துறையில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரியா லிஸ்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக போயிட்டுருக்குது. நடிகர் விஜயோட பிறந்தநாள் வந்தாலே பார்த்தீங்கன்னா பலருமே படையெடுத்து வந்து வாழ்த்துவாங்க. இந்த நிலையில தான் சினிமாவில் இருந்து அரசியலுக்குள்ள அடியெடுத்து வச்சிருக்கிற விஜய்க்கு பல சினிமா பிரபலங்கள் தங்களுடைய வாழ்த்துக்களையும் கோரிக்கைகளையும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வராங்க. நடிகர் விஜய் தன்னுடைய கட்சி பெயரையும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அறிவித்துள்ள நிலையில இயக்குனர் அட்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்துக்கள் அண்ணா இந்த மாதிரியா பதிவிட்டிருக்கிறாரு. விஜய் அண்ட் ஷாருக் கான் நடிக்கிற படம் அப்போ வெளியாகாதா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகியிருக்கிறாங்க. அதே போல் வாழ்த்துக்கள் பேரன்பு மிக்க விஜய் சார், தமிழக வெற்றி கழகம் தமிழ் மக்கள் கையில் வாளாகவும் கேடயமாகவும் திகழும் அப்படிங்கிற நம்பிக்கையோட என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்த மாதிரியா வாழ்த்திருக்கிறாரு பாடலாசிரியர் விவேக் அவர்கள். நம்ம வனிதா விஜயகுமார் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. ரொம்பவே துணிச்சலான தைரியமான முடிவு நடிகர் விஜயோட அரசியல் பயணம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரியா வனிதா ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக அர்ச்சனா கல்பாத்தியும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. தளபதி விஜயை வச்சு கோட் படத்தை தயாரிச்சுட்டு வர அர்ச்சனா கல்பாத்தி விஜயோட அடுத்த பயணத்திற்கான முடிவை வரவேற்று வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கோட் படம் கண்டிப்பாக 1000 கோடி வசூல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியாவும் பேன் இண்டியா ரிலீஸாக இந்த படத்தை வெளியிடுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ராகவா லாரன்ஸ், சேரன், வெங்கட் பிரபு, ஹரிஷ் கல்யாண், சாந்தனு, வரலட்சுமி சரத்குமார், சனம் ஷெட்டி, பாலாஜி முருகதாஸ், ஆரி அர்ஜுனன், ராஜு ஜெயமோகன் இந்த மாதிரியா ஏகப்பட்ட நடிகர்கள், பிக் பாஸ் பிரபலங்கள் இந்த மாதிரியா பலருமே பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வருகையை வாழ்த்திட்டு வராங்க. விஜயோட ரசிகர்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கிற 15 ஓட்டுமே விஜய்க்கு தான் அப்படிங்கிற மாதிரியா உடனடியாகவே ஓட்டர் ஐடி எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் தளபதியோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பதிவிட்டுட்டு வராங்க. வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் the greatest of all time படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வர விஜய் மார்ச் மாதத்துக்குள்ளே அந்த படத்தை முடிச்சுட்டு இந்த ஆண்டு இன்னொரு படத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தீவிரமாக அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிடுவார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துட்டு இப்போ வெளியாகி இருக்குது. எல்சியூவில் லியோவா விஜய் அப்போ வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகளை வந்துட்டு எழுப்பிட்டு வராங்க. பட் விஜய் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு சொல்லிட்டாரு, நான் வந்துட்டு அரசியலை வந்துட்டு ஒரு தொழிலாவோ ஒரு பொழுதுபோக்காவோ வந்து நான் எடுக்கலை. முழு நேர அரசியலில் மக்கள் பணியாற்ற நான் இருக்கிறேன். ஸோ நான் இப்போ கமிட் ஆகியிருக்கிற படங்களை முடித்து கொடுத்துட்டு 2026ஆம் ஆண்டுக்கான சட்டசபை தேர்தலில் நான் போட்டியிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வரைக்கும் ஒரு 2 வருடங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு மக்கள் பணியாற்றுவார், மக்களோட தொடர்பில் இருப்பார், மக்களுக்கும் அவருக்கும் உண்டான இடைவெளியை குறைப்பார். ஸோ எனிவே கண்டிப்பாக விஜயோட அரசியல் வருகைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான வரவேற்பு இருக்குது. ஸோ எனிவே அதை எப்படி அவர் காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.